வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்த வீடியோல நாம மேற்கு வங்காள மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நம்ம தமிழ்நாட்டோட சேர்ந்து அடுத்த வருஷம் 2026 ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ அந்த மேற்கு வங்காளத்துல மூன்றாவது முறையா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கிறாங்க. mamata banerjee மாநிலத்தினுடைய முதல்வரா இருக்கிறாங்க. தற்பொழுது எதிர்கட்சியா bjp இருக்கிறாங்க. ஒரு காலத்துல அங்க கம்யூனிஸ்டுகள் வந்துட்டு கொடிகட்டி பறந்தாங்க. இன்னைக்கு அவங்க இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு அந்த கட்சி தேஞ்சு போயிருச்சு. காங்கிரஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான நிலைமையில தான் இருக்குது. ஸோ திரிணாமுல் காங்கிரஸுக்கு சவால் விடக்கூடிய இடத்துல bjp இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் இடையிலான மோதல் அப்படின்றது களத்துல வந்துட்டு நாள்தோறும் வந்துட்டு பிரதிபலிச்சுட்டு இருக்குது. தேசிய அளவுல கூட வந்துட்டு செய்திகளா வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல west bengal மேற்கு வங்காளத்துல யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். மேற்கு வங்காளத்துல மொத்தமா 294 தொகுதி இருக்குது. 148 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ யாருக்கான வாய்ப்பு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். த எனிக்மஸ் அப்படின்ற பெயர்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அண்ட் அனலிஸ்ட் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர். ஸோ இவர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். ஏன் சொல்றேன் அப்படின்னா, முடிவு நம்ம ரிசல்ட் சொன்னதுக்கு அப்புறமா நீ யாரும் தெரியும்டா, யாருக்கு சாதகமா நீ சொல்லுவேன்னு தெரியும்னு சொல்லிட்டு கீழே கம்பு சுத்த வருவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இவர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரா இருந்தாலும் இவருடைய ப்ரிடிக்ஷன் அப்படின்றது கிட்டத்தட்ட கிரவுண்ட் ரியாலிட்டியை ஒட்டி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ இதே மாதிரியான காலகட்டத்தில் வந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் இவருடைய ப்ரிடிக்ஷனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. அண்ட் இன்னொன்னு, இவர் 2024 லோக்சபா தேர்தலில் வெஸ்ட் பெங்கால்ல யாருக்கு எவ்வளவு தொகுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட சரியா வந்துட்டு முடிவுகளோட இவருடைய கணிப்பும் ஒத்து போயிருந்தது. த எனிக்மஸ் அவருடைய கணிப்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெஸ்ட் பெங்கால 4 மண்டலங்களா பிரிச்சிருக்கிறாங்க. வெஸ்டர்ன் பெங்கால்ல 56 இடங்கள் இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸ் 34 இடங்களையும் bjp 22 இடங்களையும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கிரேட்டர் கொல்கத்தால 109 இடங்கள் இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸ் 70 இடத்துலையும் bjp 39 இடங்களையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்ட்ரல் பெங்கால்ல மொத்தமா 75 தொகுதிகள் இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸ் 53 இடங்களையும் bjp 21 இடங்களையும் மற்றவர்கள் 2 இடங்களையும் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நார்த் பெங்கால்ல மொத்தமா 54 இடங்கள் இருக்குது. திரிணாமுல் காங்கிரஸ் 21 இடங்களையும் bjp 31 இடங்களையும் மற்றவர்கள் 2 இடத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா திரிணாமுல் காங்கிரஸ் 46.1% வாக்குகளையும் bjp 39.3% வாக்குகளையும் மற்றவர்கள் கம்யூனிஸ்டுகள் அண்ட் காங்கிரஸ் 10% வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது திரிணாமுல் காங்கிரஸ் 178 இடங்கள்லையும் bjp 113 இடங்கள்லையும் மற்றவர்கள் 3 இடங்களையும் பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்களினுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது மேற்கு வங்காளத்துல மீண்டும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா போன முறை மாதிரி மேசிவான விக்டரி அப்படின்றது இல்ல. ஒரு 25 தொகுதிகள் தான் அதிகமா பிடிக்கிறாங்க.
25 இடங்கள்ல bjp ஆட்சியை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் கேப் இருக்குது, என்ன வேணாலும் நடக்கலாம். பார்க்கலாம் காட்சிகள் எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.